குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவுகள் வரும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த ரெண்டாம் பாவம் கெட்டு போச்சுன்னா அந்த பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு நிலை. அப்போ இதுக்கு வந்து என்ன செய்யலாம் அப்படின்னாக்க, பொதுவாக இந்த ரெண்டாம் பாவம் கெடுறவங்களுக்கு அதுக்கு ஒரு ஸ்தலங்கள் இருக்குது, அதை போய் நீங்கள் வழிபடலாம். அது தனிப்பட்ட முறையில் இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரியாக தான் எடுத்திருக்கு. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் அதை தொடர்பு கொண்டு கேட்டால் கூட நம்ம சொல்ல தயாராக இருக்கோம். மூன்றாம் பாவம் கெட்டு போச்சுனாக்கா, மூன்றாம் இடம் என்பது வந்து சகோதரத்துவம், இளைய உடன்பிறப்பு, முயற்சி, இது மாதிரி கேமரா, விளம்பரம், இது மாதிரி கம்யூனிகேஷன் உள்ளது, சிறு பயணங்கள், இது மாதிரி இடங்கள். அது இன்னும் சொல்லப்போனால் ஜூவல்ஸு கூட பெண்களுக்கு வந்து ஜூவல்ஸுங்கிறது வந்து அந்த மூன்றாம் இடம் தான். மூன்றாம் இடத்தில் சுவர் முத்துப்பலனாய் இளநோக்கம், மூன்றாம் இடத்தாதி பலவானாக மூன்றில் உச்சரும் தோன்றும் கர்மபுசலம் தூண்டிருப்பான் சுகமானோட சொல்லப்படுறது. அப்போ அந்த இடத்துல வந்து நல்ல கிரகங்கள் வந்து சுபக்கிரகங்கள் இருந்து இல்லை சுபக்கிரக பாடுபட்டால் நல்லா இருக்கும். ஆனால் அது கெட்டு போச்சு அப்படின்னாக்க, அந்த பலன் கெட்டு அந்த இடம் கெட்டு போச்சுனாக்க இந்த இவ்வளோ விஷயங்களும் கெடும். சகோதரத்துவத்திலேருந்து முயற்சியிலேருந்து நீங்கள் என்ன செய்வீங்களோ அது உடன்பிறப்புலேருந்து உடன்பிறப்பினுடைய ஒரு ஒற்றுமையிலேருந்து கருத்து வேறுபாடு ஏற்படுறதுலேருந்து சிறு பயணங்கள் உங்கள் இது எல்லாமே வந்து பிரச்சனைக்குரிய ஒரு நிலையில கொடுத்துரும். இது மூன்றாம் பாவம் கெட்டு போச்சுனாக்க.